திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ashwinijyothidam, Trichy. நம்ம அஸ்வினி ஜோதிடம் யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற நட்சத்திர சம்பவங்கள் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம். ஸோ உத்திராடம் நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தருக்காவது மருத்துவத்துக்கு கட்டுப்படாத ஒரு நோயால் இறந்தவங்க இருப்பாங்க. அதாவது கண்டினியூஸாக மருந்து கொடுத்து கொடுத்து அவங்களுக்கு அந்த ம அது என்னன்னே பார்க்க முடியாமல், அதுக்கு கட்டுப்படாமல், அது சரியாகாமல் திடீர்னு இறந்து போகிறவங்க நிச்சயமாக இருப்பாங்க. இது மாதிரியான விஷயங்கள்ல இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அவங்க அந்த வீ அவங்க யாருக்கு இருக்கோ அந்த வீட்டில் யாராவது உத்திராட நட்சத்திரம் இருக்காங்களோ அவங்கள கொஞ்சம் வெளியே தங்க வச்சாலோ இல்லை வெளி இடங்களுக்கு போக வச்சுட்டாலோ கொஞ்சம் பிரச்சனைகளை வந்து தாண்டி வரலாம். தாண்டி முழுசாக பண்ண முடியாட்டியும் அந்த பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான ஜோதிட தகவல்கள், சூட்சமான தகவல்கள், சம்பவங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.